Hello guys, நம்ம வீட்டில் அவுரி மீன் குஞ்சு வச்சுருக்கோம்ல, அதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வந்து கட்டையும் கல் எடுக்க வந்திருக்கோம். வாங்க. கண்ணாடி தொட்டி தான் வச்சு செட்டப் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொண்டு போகிறோம்.
டிராகன் ஷிண்டோ.
ஓடு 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 மேலே இது சின்னதாக.
ஆனால் ஊற வைக்கணும்டா, மீன் தொட்டிக்குள்ள வைக்கிறது.
கைஸ், நம்ம வந்து கல் எடுத்துருக்கோம். இங்க பாருங்க, இந்த கல் தான் போட போகிறோம். இதில் வந்து தொட்டி கீழே வந்து கீழே ஒரு ஸ்பாஞ்சு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கல் வச்சுட்டு இந்த கட்டையை உடச்சி இது ஒரு 3 நாள் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் உள்ளே வச்சுருவோம். என்னது அப்புறம் முக்கியமாக இது மாதிரி இருந்தாச்சு. இங்கே பாருங்க, மணி பிளான்ட்டு.
மணி பிளான்ட்ல வெத்தலை கொடி.
அது வெத்தலை கொடி கிடையாது, இது மட்டும் தான் வைக்க போகிறது மணி பிளான்ட்டு. இது கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துருக்கோம் உள்ளே வைக்கிறதுக்கு. எல்லோரும் வந்துட்டு மீன் கேட்குறீங்க. ஒரு தடவை ஃபஸ்ட்டு நான் வளர்க்குறேன், வளர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமேட்டு வேணால் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். Okay, bye.